அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் Quran இல் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சத்தியத்தை இறுதி தூதராக வந்து எடுத்து கூற வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த Hajj பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர்களுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நபிகளாருடைய வாழ்க்கை எந்த முறையில் அமைந்திருந்தது என்று கேட்ட பொழுது அவருடைய வாழ்க்கை முழுமையாக இந்த திருக்குரானில் சொல்லப்பட்ட விதத்தில் தான் அமைந்தது என்று அழகான முறையில் பதிலளித்தார்கள். அந்த அடிப்படையில் நமது வாழ்க்கையையும் அமைக்க நாம் எல்லாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்டுள்ள இரண்டு தொழுகைகளிலும் இரண்டு தொழுகையும் கடமையாக்கப்பட்ட விதத்தை நாம் பார்த்தால் இரு விஷயங்கள் ஒற்றுமையாகவே இருக்கும். ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் தொழுகையாக இருந்தாலும் சரி, ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த தியாக திருநாளாக இருந்தாலும் சரி, ஒரு ஒற்றுமையை நாம் எல்லாம் காணலாம். அதிலும் குறிப்பாக ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒற்றுமைதான் இந்த இரண்டு பெருநாட்களிலுமே அமைந்திருக்கும். அந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பு பெருநாள் தொழுகையிலும் ஏழைகள் எல்லாம் அன்றைய தினத்தில் சந்தோஷமாக எல்லோரும் போல் அவர்களும் உண்டு நல்லபடியாக உடை உடுத்தி அவர்களும் அன்றைய தேதியில் இன்பமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அன்றைய பெருநாளையும் நாம் எல்லாம் கொண்டாடுகிறோம்.
அதே போன்று இந்த தியாக திருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த Hajj பெருநாள் தினத்தன்று இதனுடைய சாராம்சத்தையும் பார்த்தால் இப்ராஹிம் நபி அவர்களுடைய வரலாறுகளை நாம் எல்லாம் வருடம் வருடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்ராஹிம் நபி அவர்கள் பல தியாகங்களை செய்தார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இறுதியாக allah அவர்களை உற்ற தோழராக ஆக்கிக் கொண்டான் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை முழுமையும் படித்த நாம் அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை மறந்து விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் எந்தெந்த சம்பவங்கள் எல்லாம் முன்கூட்டி நடந்ததோ அதையெல்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் படிப்பினையாக எடுத்துக்கொண்டார்கள். ஒரு விஷயம் நடந்தது என்றால் அது மக்களுக்கு தீமை என்று நினைத்தால் அந்த தீமையை கலைக்கக்கூடிய எந்தெந்த முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டுமோ அனைத்து முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்வார்கள். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரை ஆட்சியில் வந்த பிறகு, முழுமையாக இஸ்லாமிய சமுதாயம் ஆன பிறகு மக்கள் எல்லாம் அதிகமாக பேசிக் கொண்டார்கள். சில நேரங்களில் இங்கு திருட்டு சம்பவங்கள் நடைபெறுகின்றது என்று சொன்னார்கள். அந்த திருட்டு சம்பவத்தை எப்படியெல்லாம் ஒழித்தார்கள் என்று வரலாற்றை பார்க்கும் பொழுது பெண்கள் எல்லாம் பிற்காலத்தில், வியாபாரிகள் எல்லாம் பிற்காலத்தில் என்ன சொன்னார்கள் என்றால், நடுநிசியில் கூட நாம் பொருளாதாரத்தையும் பெண்களையும் கூட தனியாக செல்லும் அளவிற்கு அந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளித்தது. அப்ப வரலாறுகளை அவர்கள் வரலாறு மூலமாக பெற்ற படிப்பினைகளை தங்களுடைய வாழ்க்கைகளில் அமுல்படுத்தினார்கள். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடந்த ஒரு சஹாபியுடைய நிகழ்வின் மூலமாக நாம் எடுத்துக் கொள்ளலாம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இருந்த மக்களை பண்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளா இன்னைக்கு ஒரு அளவுக்கு நமது ஊரை எடுத்துக் கொள்ளலாம். நன்கு கல்வி அறிவு அதிகமானவர்கள், பகுத்தறிவு அதிகமானவர்கள், நன்கு ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர். இந்த மக்களை பக்குவப்படுத்துவது என்பது எளிது. ஆனால் ஒரு விஷயத்தில் தங்கள் மூதாதையர்கள் மூலமாக ஊறி போன ஒரு விஷயத்தை அவர்களை பக்குவப்படுத்துவது என்பது அதாவது எந்த அளவுக்கு கஷ்டம் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அப்துர் ரஹ்மான் பின் ரவுப் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். இவர்கள் அடிக்கடி சில நேரங்களில் தனிமையாக அழுவார்கள். அழுகும் பொழுது யாரை நினைத்து அழுகிறார்கள், எதற்காக அழுகிறார்கள் என்றால் அந்த மக்களுக்கு தெரியாது. இவர் அடிக்கடி அழுகும் பொழுது ஒரு நாள் கேட்க அந்த அப்துர் ரஹ்மான் பின் ரவுப் அவர்களிடம் கேட்கப்பட்டது. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, சஹாபாக்கள் இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா சில நேரங்கள்ல தனியா அழுகுறீங்களே, நீங்க அழுவதற்கான காரணம் என்ன என்று அந்த சஹாபியிடம் கேட்கப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் Islam த்தை தழுவினோம். அன்றைய காலகட்டத்தில் பகிரங்கமாக Islam த்தை சொல்ல முடியாது. Islam த்தை தழுவினார் என்றாலே எங்களுடைய உயிருக்கு ஆபத்து தான், நாங்கள் சுதந்திரமாக எங்கும் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திலே எங்களோடு ஒரு தோழர் இருந்தார். அவர் Islam த்தை தழுவவில்லை. அவர் பேர் முசாப் இப்னு உமைர். இந்த முசாப் இப்னு உமைரை பற்றி சொல்வதற்கென்றால் இவரை போன்ற செல்வந்தர் அன்றைய தேதியில யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தர். அதாவது நாமெல்லாம் இப்போ சில அரசியல் கட்சிகளில பயணிப்போம். பயணிக்கும் பொழுது அரசியல் கட்சி அந்த தலைவர்களுக்கு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட சில நேரங்களில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஒவ்வொரு நபர்களையும் அறிந்து வைத்திருந்தார்கள். சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சபையில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏன் இவர் வரவில்லை, ஏன் அவர் வரவில்லை என்று பெயர் சொல்லி அழைக்கும் அளவிற்கு அந்த ஜனாதிபதி வாழ்ந்தார். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையும் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படித்தான் இந்த இப்னு உமைர் இவரு மிகப்பெரிய செல்வந்தர். இவர் காலையில் ஒரு உணவு, மதியம் நம்ம திங்கிறமே வகை வகையான உணவுகள், இதே போன்று கஷ்ட காலத்தில் அன்றைக்கே அவர் உணவு அருந்துகிறார். வகை வகையான ஆடைகள். ஏன்னா மக்கத்து நகரில் செல்வந்தர்களில் ஒருவர், மிகப்பெரிய செல்வந்தருக்கு என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாம் இந்த முசாப் இப்னு உமைர் அவர்களுக்கு கிடைக்கின்றது. நல்ல செல்வந்தரா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு சில சகோதரர்கள் அழைத்து செல்கிறார்கள். அல்ல எந்த அளவுக்கு முசாப் அவர்களை பற்றி சொல்கிறார்கள் என்றால், அவர் ஒரு இடத்துல வந்துட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், அவர் போன பிறகு நம்ம ஒரு 5 பேர் போறாங்க, போனா இந்த இடத்திற்கு முசாப் அவர்கள் வந்து சென்றுள்ளார் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய ஆடை அந்த நறுமணங்கள் இருக்குமா. அந்த அளவுக்கு நல்ல லக்ஸுரியான ஆளு நம்மளுடைய பாசையில. அப்ப அந்த லக்ஸுரியான ஆளு அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு வருகின்றார். சபைக்கு வரும் பொழுது தூதருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்டறிகிறார். ஏனென்றால் பொதுவாக பெரும்பாலான மக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு வருவார்கள். Islam த்திற்காக மட்டுமல்லாமல் அவருடைய நேர்மை, வியாபாரத்தில் நேர்மை, எல்லா விதங்களிலும். அதைதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒருமுறை தங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் அழைத்து, நான் இந்த மலைக்கு பின்பாக ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த மக்கள் சொன்ன வார்த்தை, உங்களிடத்தில் இதற்கு முன்பாக பொய் என்ற வார்த்தையே நாங்கள் கேட்டதில்லையே, நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவர் என்று எங்களுக்கு தெரியுமே. சொல்கிற கேரண்டி கொடுக்கிற ஆள் யாரு? சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் யார் என்றால், இந்த தூதரை யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள். என்ன சர்டிபிகேட்? அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லல, முகம்மதே உங்களுடைய வார்த்தை மெய்யாகவே இருக்கும், பொய்யாக நாங்கள் கண்டதில்லை. இப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் இந்த பின்னால் இருந்து ஒருவர் தாக்க வருகிறார் என்று சொல்லும் பொழுது நம்பாமல் இருப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நபர்களுடைய அந்தஸ்துகளையும் ஒவ்வொரு நபர்களுடைய தரங்களையும் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படித்தான் இந்த முஸ்அப் இப்னு உமைர் அவருடைய தரத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அறிந்து வைத்திருந்தார்கள். இவருக்கு ஒரு ஆசை வருது, இந்த தூதர் சரியாகத்தானே சொல்கிறார் என்று Islam த்தை தழுவுகிறார். இவர் Islam த்தை தழுவியதுதான் மிச்சம். அதற்கு அடுத்தது வழக்கம் போல ஆரம்பித்து விட்டார்கள் அந்த மக்கத்து மக்கள். தொடர்ச்சியாக தொல்லைகள், என்னென்ன தொல்லைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அனைத்து தொல்லைகளும் இவருக்கு சேர்த்து கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு ஏழ்மையான சகோதரர் வருகிறார் என்றால் அவர் ஏழ்மையை காரணம் காமித்து விடுவார்கள். ஆனால் இவர் மிகப்பெரிய செல்வந்தர். என்ன நினைக்கிறார்கள் என்றால் அந்த மக்கத்து காபிர்கள், இந்த செல்வந்தர் செல்கிறார், இவர் அங்கு நிலைத்து நின்று விட்டால் நம்மளோடு இருக்கக்கூடிய அனைத்து செல்வந்தர்களும் சென்று விடுவார்கள், இதனால் நமக்கு பெரிய இழப்பு, கௌரவ பிரச்சனை, அதனால் இவரை அங்கு தக்க வைக்க விடக்கூடாது, இவருக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்று கடுமையான தொல்லைகளை கொடுக்கிறார்கள். இறுதியாக அவர் அனைத்து தொல்லைகளிலும் எப்படி அல்லாஹ்வுடைய தூதராக ஒருவன் வருவார் இப்ராஹிம் நபி அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கணும், அல்லாஹ் சொல்றான், நாம் அவர் பிறந்ததிலிருந்து அவர் இறக்கும் தருவாயில் சோதனை, அவருடைய நினைவு தெரிந்து சோதனையே சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இப்ராஹிம் நபி. அதைத்தான் அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். இப்ராஹிம் நாம் கொடுத்த அனைத்து சோதனைகளிலும் வெற்றி பெற்றார். அதனாலதான் இந்த தியாக திருநாள். இதே போன்றுதான் அந்த முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் கொண்ட மார்க்கம் இதான்பா, நான் சத்தியத்துக்கு வந்துட்டேன், நான் இதற்கு மேலாக எந்த ஒரு தீமையான காரியம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களே அதுக்கு நம்ம வர விரும்பல, அதனால இதுலதான் இருப்போம்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக வந்து அதாவது கடுவாய்ப்பல் அளவுக்கு சிரித்ததாக சம்பவங்கள் சில இருக்கும், தாடி நனைகிற அளவுக்கு அழுததாகவும் சில சம்பவங்கள் தான் இருக்கும். இந்த முஸ்அபை நினைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி அழுதிருக்கிறார்கள். இதனுடைய உச்சபட்சமாக உஹது யுத்தம் வருகின்றது. உஹது யுத்தம் வரும் பொழுது முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகனை போன்று பாதுகாத்து வந்ததாக அந்த வரலாறு சொல்லப்படுகின்றது. யாரு? முஸ்அப் இப்னு உமைர். ஏன்னா செல்வத்திலே செல்வ அதுக்காக இல்ல, அவருடைய குணநலனை அறிந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவரை தன்னுடைய மகனை போல் பாவித்து அந்த சகோதரிடம் பழகி வந்தார்கள் என்று வரலாற்றில் சொல்லப்படுகின்றது. அந்த முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் உஹதிலே கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட உடனே எண்ணற்ற சஹாபாக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒவ்வொரு ஜனாசாவையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்க்கின்றார்கள், கொல்லப்பட்டவர்களுடைய விவரங்களை. அப்பொழுது இவருடைய விவரமும் இவருடைய ஜனாசாவையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்க்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த முஸ்அப் இப்னு உமைருடைய வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் இங்கு என்ன கொண்டு வந்திருக்கிறார் என்று பாருங்கள். போர்க்களத்திற்கு அவர் கொண்டு வந்த பொருள் என்ன தெரியுமா? சிறிய அளவிலான துண்டுதான். அவரை ஜனாசா அடக்கம் செய்வதற்கு முகத்தை மூடினால் கால்கள் தெரிகின்றது, கால்களை மூடினால் முகம் தெரிகின்றது. இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முகத்தை முழுவதுமாக மூடி கால்களை இலைகளை கொண்டு மூடியதாக மூடும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தாடி நனையும் அளவிற்கு முசாப் அவர்களை நினைத்து தேம்பி தேம்பி அழுதார்கள் என்று வரலாற்றில் பதியப்பட்டுள்ளது. யோசனை செய்து பாருங்கள். இதை அப்துர் ரஹ்மான் பின் ரவுஃப் அவர்கள், நாங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தோம், அந்த நேரத்தில் செல்வதராக இருந்த முகமது முசாப் அவர்களை நினைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அழுதார்கள், அதை நினைத்து நான் அழுகிறேன் என்று சஹாபாக்களுக்கு பதிலளிக்கிறார்கள். சொல்லும் பொழுது சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இறைவன் எங்களுக்கு அதிகமான முறையில் இரண்டு சோதனைகளை கொடுப்பான், கொடுத்தான், கொடுக்கின்றான். ஒன்று, ஏழ்மை நிலையை கொடுத்து வறுமையை கொடுத்து எங்களை சோதித்தான். சஹாபாக்களில் பெரும்பாலானோர் வெற்றி பெற்று விட்டனர். சொல்லக்கூடிய வார்த்தை இந்த அப்துர் ரஹ்மான் பின் ரவுப் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, இறைவன் ரெண்டு விதமான சோதனை எங்களுக்கு கொடுத்தான். அந்த ரெண்டு சோதனைகளில் ஒன்று, எங்களுக்கு வறுமையை கொண்டும் எங்களுக்கு பசி பட்டினி போன்ற வறுமையை கொண்டு எங்களை சோதித்தான். எங்களில் பெரும்பாலான சஹாபா பெருமக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் இந்த மக்களை வார்த்தெடுத்தார்கள். பெரும்பாலானோர் அதில் வெற்றி பெற்று விட்டனர். ஒன்றில் பெரும்பாலானோர் தோல்வி அடைந்தனர். எது தெரியுமா? எங்களில் பெரும்பாலானோருக்கு செல்வமும் கொடுக்கப்பட்டது, ஆனால் அந்த செல்வத்தை வைத்து அவர்கள் வெற்றி அடையவில்லை. சொல்லக்கூடிய வார்த்தை, செல்வத்தை கொடுக்கப்பட்ட சில சகோதரர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வம் கொடுக்கப்படுகிறது என்றால், ஒரு செல்வம் ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த செல்வமும் சோதனைதான். இன்று நாம் ஆசைப்படுவோம், நமக்கு கார் வேண்டும், மகரா வேண்டும், எல்லா இதெல்லாம் நம்மளுடைய ஆசைகளை அதிகப்படுத்தி கொண்டே செல்வோம். ஆனால் இவை அனைத்தும் நமக்கு சோதனை என்பதை அப்துர் ரஹ்மான் பின் ரவுஃப் அவர்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் இந்த இரண்டாவதாக உள்ள காரணத்தை சொல்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் செல்வத்தை பெற்றவர்கள் எல்லாம் அதில் வெற்றி பெறவில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே சில சம்பவங்கள் நடக்கின்றது. இன்று நாம் யதார்த்தமாக பார்ப்போமே, ஒரு மனிதர் நமக்குள்ளே பார்த்துக் கொள்வோம், ஒரு மனிதர் எதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தடுத்துள்ளதோ அதில் செலவு செய்வதில் ஒரு மனிதர் எந்த சலனமும் அடைய மாட்டார். அந்த நேரத்துல என்கரேஜ் பண்ணுவான் ஷைத்தான், இதை செய் அதை செய், ஏனென்றால் பாதை அப்படி பாதை, நம்ம எதை Islam தடுத்துள்ளதோ அதை உதாரணமாக பயங்கரமா செலவு பண்ணி திருமணம் செய்யணும்னு மார்க்கத்துல சொல்லப்படல. எளிமை திருமணத்தை மார்க்கத்தில் வலியுறுத்துகிறார்கள். உங்களால் முடிந்த அளவு கடன் பெறாமல் திருமணம் செய்யுங்கள் என்கிறார்கள். நம்ம அதெல்லாம் மீறி கடனை பெற்று அவன் மெச்ச வேண்டும் இவன் மெச்ச வேண்டும் என்று அந்த ஒரு நாட்களுக்காக பல லட்சம் செலவழிக்கிறோம். இதை சைத்தான் தடுக்கவே மாட்டான். அந்த நேரத்துல சைத்தாங்க வார்த்தையே வராது. ஆனால் நீங்கள் எப்பொழுது விஞ்ஞானி ஆவீர்கள் தெரியுமா? நானும் நீங்களும் எப்பொழுது விஞ்ஞானி ஆவோம், எப்ப ஆய்வாளராகவும் தெரியுமா? ஒருத்தன் மருத்துவத்திற்கென்றும் ஒருத்தன் கல்விக்கு என்றும் நான் எனக்கு பொருளாதார சூழ்நிலை ஒரு வியாபாரத்திற்கு சிறு அளவு நீங்கள் தந்தால் கூட பிழைத்துக் கொள்வேன் என்று ஒருவன் வரும் நேரத்தில் தான் நான் விஞ்ஞானியாக ஆகிவிடுவோம், ஆய்வாளராக ஆகிவிடுவோம். அப்பதான் இதற்கு hadees இருக்கின்றதா, இவருக்கு இன்ன பெயர் கொண்ட இந்த அப்துல் காதர் அவர் நம்மளிடம் கேட்டுள்ளார் பொருளாதார உதவி, இவர் பெயரில் ரசூலுல்லாஹ் hadees சொல்லியிருக்காங்களா? அந்த அளவுக்கு விஞ்ஞானிகளாக மாறுவதற்கு காரணம் இதுதான் சைத்தானுடைய வேலை. தோழர் அவர்கள் லட்ச லட்சமாக சடங்கு செலவழிப்பாரு, சுன்னத்துன்னு செலவழிப்பாரு, எதையெல்லாம் மார்க்கம் தடுத்தோ அனைத்திற்கும் செலவு பண்ணுவாரு. செலவு பண்ணும்போது சைத்தான் வரவே மாட்டான். ஆனால் ஒருவருக்கு உதவி என்று ஒரு சகோதரன் மருத்துவத்திற்கோ அல்லது கல்விக்கோ அல்லது தன்னுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காகவோ நம்மிடம் வந்தால் அப்பொழுதுதான் நானும் நீங்களும் ஆய்வாளனாக விஞ்ஞானிகளாக புதுசு புதுசா ஆய்வு செய்வோம். காரணம் இதான் சைத்தானுடைய வேலை. இதுதான் நாம் சத்திய மார்க்கத்தில் பயன். ஒரு நல்லது செய்யும் போது நம்மளை தடுக்கிறோம், ஒருத்தன் தடுக்கிறான்னு வைங்கள, அப்பதான் நீங்க நிலைத்துக் கொள்ள வேண்டும் நாம் எல்லாம் சத்திய மார்க்கத்தில் பயணிக்கிறோம் என்று. இதற்கு பல உதாரணங்கள், இதுவும் ஒரு உதாரணம். ஏன் கெட்டது செய்யும் போது வரமாட்டேங்கிறான், நல்லது செய்யும் போது ஏன் வரான்? இதை தான் வாக்குறுதியாக கொடுத்தான் அன்றையே அல்லாஹ்விடத்தில், நான் உன்னுடைய அடியானை வலப்புறம் இடப்புறம் பேக்கு ஃப்ரண்ட் எல்லா இடத்திலுமே கெடுப்பேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் சவால் விட்டுட்டு வந்தான். இதுதான் அவனுடைய வேலை. அப்ப ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய சிந்தனைகள் சரியான சிந்தனை செல்லும் பொழுது ஒருத்தன் வந்து தடுக்கிறான் என்றால் அவன் யார் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வரலாறுகளை அந்த மக்களுக்கு ஒரு படிப்பினையாக கொடுத்தார்கள். இதுதான் என் உலகம். நாளைக்கு ஒண்ணும் கொண்டு போகும்போது ஒண்ணும் கொண்டு போகலப்பா. ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் மரணிக்கும் தேதி இன்னைக்கு 7/6/2025, 10/6/2025ல நீங்களா வந்து மரணிக்க போறீங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் ஒரு டேக கழுத்துல மாட்டி விட்டேன்னா நம்மளாம் சம்பாதிக்க மனசு வருமா? ஆனாலும் இறைவன் அர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடியவன், ரஹீம் என்று சொல்லக்கூடியவன், இந்த உலகத்தில் நாம் இன்பமாக வாழவும் வேண்டும், மறுமையுடைய வாழ்க்கைக்காகவும் நாம் இங்கு தயார்படுத்த வேண்டும். ஆக மறுமை வாழ்க்கையை நினைத்து வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு வரும் பொழுது ஒரு வழி பாதையாக வந்து மற்றொரு வழியாக சென்றார்கள் என்றுதான் hadees உள்ளது. அதன் அடிப்படையில் ஒவ்வொருவரும் திடலில் இருந்து துவா செய்துவிட்டு இந்த பல மக்கள் பல மாநிலங்களிலும் அப்பாற் நாடுகளிலும் பாதிப்படைந்து வருகிறார்கள். அவர்களுக்காக இந்த திடலிலே ஒரு 2 நிமிஷமோ ஒரு 3 நிமிஷமோ அவருக்காக துவா செய்து கலைமாறு அன்போடு கேட்டுக்கொண்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.